Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் February மாதம் வாங்கின கோல்டு காயின் சேவிங்ஸ் நான் எவ்வளோ பண்ணியிருக்கேன் அப்படின்ற வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து சிஸ்டர் ஜோதி சிஸ்டர் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்காக வந்து இந்த வீடியோ நான் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு, சாரி சிஸ்டர், ஒரு மாதம் ஆகுது நீங்கள் கேட்டு. நான் இப்போ லே லேட்டாக தான் போஸ்ட் பண்ணுறேன். சாரி சிஸ்டர், லேட்டாக போஸ்ட் பண்ணுறதுக்கு. கோல்டு காயின் சேவிங்ஸ் வீடியோ தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கோல்டு காயின் சேவி சேமிக்கிற பழக்கம் எல்லாருக்குமே இருக்கணுங்க. உங்கள் கையில் வந்து கொஞ்சம் அளவு காசு இருந்தால் கூட போதும். நீங்கள் வந்து ரெண்டு கிராம் வாங்கணும், நாலு கிராம் வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. அட்லீஸ்ட் வந்து ஒரு மாதத்துக்கு வந்து அரை கிராமாவது வாங்கி சேமித்து வைங்க. இப்போ இருக்கிற நகை ரேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹெவியாக ராக்கெட் வேகத்துக்கு தான் போகும். எப்பொழுதுமே வந்து கம்மியாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அடுத்த அட்சய திருதி வர்றதுக்காட்டியும் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டுடைய ரேட்டு வந்து பன்னெண்டாயிரம் ரூபாவை தொட்டுடும். கண்டிப்பாக இது நிதர்சனமான உண்மை இது. அதனால வந்து உங்கள் கையில் வந்து இருக்குதா அந்த காசை கொண்டு போய் கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுங்க. இது நான் வந்து லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தான் வந்து இந்த மாதிரியெல்லாம் கோல்டு காயின் வாங்கி வைக்கிறேன். எனக்கு வந்து ஜுவல்ஸ் எல்லாம் அதிகமாக வந்து விருப்பம் கிடையாது. நம்ம ஜுவல்ஸு வந்து போடுற போடுறோம் அப்படின்னா ஜுவல்ஸ் வந்து எப்பொழுதுமே வந்து வீட்டில் வீட்டில் என்ன பண்ணுவோம்னா போட்டுட்டு அதை கொண்டு போயிட்டு லாக்கரில் வைப்போம், இல்லை பீரோவில் தான் எடுத்துகிட்டு போய் வைப்போம். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு எதுக்கு அவ்வளோ வேஸ்டேஜ் கொடுத்து நம்ம வந்து ஜுவல்ஸு வாங்கணும்? அதுக்கு பதிலாக வந்து ரெண்டு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் கொடுத்தே நம்ம காயின்ஸாக வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது ஃப்யூச்சர் லாங் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்பொழுது உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். நீங்கள் வந்து சீக்கிரமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இப்போ காயின் வாங்குறீங்க, காயின் வாங்கிட்டு உடனே உடனே நீங்கள் சேல் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு லாஸாக தான் போகும். லாங் இன்வெஸ்ட்மெண்ட் நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இந்த காயின் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு வருஷம் கழித்து நீங்கள் இதை சேல் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஜிஎஸ்டி கொடுத்த லாபத்தையும் எடுக்கலாம், அதே போல் வேஸ்டேஜுக்கு கொடுத்த லாபத்தையும் நீங்கள் வந்து எடுக்கலாம். இந்த February மாதம் எப்படி வந்து கோல்டு ரேட்டு என்னவா இருந்துச்சு, அன்னைக்கு வந்து நான் எவ்வளோ காயின் சேமித்து வச்சுருக்கேன். February மாதமே இருபத்தி ஒரு கிராம்ஸ் வரையும் நான் சேர்த்து வச்சுருக்கிறேங்க. இப்போ ஒரு மாதத்துலேயே நான் இருபத்தி ஒரு கிராம்ஸ் நான் சேர்த்து வச்சுருக்கேன் அப்படின்னா நீங்கள் பார்த்துக்குங்க, நம்மளால் மட்டும்தாங்க முடியும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், நம்ம இறங்கிட்டோம், ஒரு ஒரு விஷயத்தில் வந்து சேவ் பண்ணணும்னு நினச்சிட்டோம் அப்படின்னா எல்லாமே நம்ம கையில் தாங்க இருக்குது. நம்ம வந்து இன்னைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே சேமிக்காமல் வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து எல்லா விஷயத்துலையுமே மெத்தனமாக தான் நம்ம போவோம். அதனால் வந்து உங்கள் கையில் காசு இருக்கா, உங்கள் ஹஸ்பண்ட் வந்து கொடுக்கலையன்றதுனால ஃபீல் பண்ணாதீங்க. எப்படி இருந்தாலுமே வந்து ஒரு மாதத்தில் சேலரி வாங்குறவங்க வந்து ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் கூட உங்களால் சேமிக்க முடியும். அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி எல்லாருக்குமே கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி சேமித்து கூட நீங்கள் அழகாக இந்த மாதிரி வந்து கோல்டு காயினெல்லாம் வாங்கி வந்து சேமித்து வச்சுக்கோங்க. இது வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் யாருக்கிட்டையுமே நம்ம ரிலேட்டிவ்ஸ் கிட்டலாம் கையேந்தி நிற்க வேண்டிய நிலமை வராது. எனக்கு இந்த ஹெல்ப் பண்ணுங்க அந்த ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கிட்டையுமே நிற்க வேண்டிய நிலைமை வராது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இப்போ நான் இருபத்தி ஒரு கிராம்ஸ் நான் வாங்கியிருக்கிறேன். பில்லு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்துடைய பில்லு வந்து இந்த அளவுக்கு இருக்குது என்கிட்ட.
ஆனால் வந்து என்னால் வந்து இது லாங் வீடியோவாக போகும். இது டீட்டெயிலாக வந்து பில்லு எல்லாத்தையுமே வந்து நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அப்படி போட்டாலும் ரெண்டு வீடியோவாக போட வேண்டியது வரும். February மாதத்துலேயே ரெண்டு வீடியோவாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு போர் அடித்து போயிடும். அதனால வந்து நான் வந்து கொஞ்சம் மட்டும் இதில் காமிச்சிட்டு மீதியை வந்து நான் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி பண்ணணுன்றது டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் பண்ணி வச்சுருக்கிறேன்றது சொல்கிறதுனால வந்து ஒரு வீடியோவில் வந்து பெனிஃபிட் கிடையாது. நீங்கள் எப்படி பண்ணணுன்றதை சொல்கிறது தான் பெனிஃபிட்டு. அதனால வந்து நான் அதை சொல்லிடுறேன். இப்போ வாங்க பில் டீட்டெயில்ஸை நம்ம பார்த்துடலாம். இது வந்து February மாதம் ஒன்றாந்தேதி நான் கோல்டு காயின் வந்து வாங்கினேன். ஃபஸ்ட்டு காயின் வாங்கினது அன்னைக்கு வந்து கோல்டு ரேட்டு என்னவா இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அன்னைக்கு வந்து கோல்டு ரேட் வந்து எவ்வளோ ரேட்டில் இருந்துச்சு அப்படின்னா, நான் எவ்வளோ கிராம் வாங்கினேன்றதையும் நான் சொல்கிறேன். ஏழாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய் இருந்துச்சு அன்னைக்கு கோல்டு ரேட் வந்து ஏழாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய். நான் வந்து ரெண்டு கிராமு ரெண்டு மில்லி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி நான் கோல்டு காயின் வாங்கினேன். வேஸ்டேஜ் வந்து டூ பர்சன்டேஜ் கொடுத்து நான் வாங்கினேன். இந்த டூ பர்சன்டேஜோடைய வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ நைன்டீன், அதாவது வந்து முந்நூற்றி ஒம்பது ரூபா கொடுத்து முந்நூற்றி ஒம்பது ரூபா வந்து நமக்கு வந்து வேஸ்டேஜுக்கே போயிடுது. ஜிஎஸ்டிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அமௌண்ட்டு வந்துடும். ஏன்னா மூணு பர்சன்ட் வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி இல்லைங்களா. டோட்டலாக வந்து இந்த ரெண்டு கிராம் காயின் வந்து பதினாறாயிரத்தி இரநூறுபா. இன்றைக்கி ரெண்டு கிராம் காயின் எவ்வளோன்றதை நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க. அதுக்காக தான் இந்த பில் டீட்டெயில்ஸோடு நான் காமிக்கிறேன். பதினாயிரத்து பதினாறாயிரத்தி இரநூறுபா கொடுத்து இந்த ரெண்டு கிராம் காயினை நான் வாங்கியிருக்கேன். இதில் இங்கே வச்சிருக்கிறது எல்லாமே வந்து அன்னைக்கு நாளில் வந்து நான் ரெண்டு கிராமு அந்த மாதிரி தான் வாங்கியிருக்கேன். அதனால வந்து இங்கே இருக்க பாருங்கள் ரெண்டு கிராம் காயினு, ரெண்டு கிராமு இதில் வந்து ஆல்மார்க் சிம்பிள் இருக்குது, ஹெச்ஒஐடி நம்பர் இருக்குது, எல்லாமே இருக்குது. லக்ஷ்மி காயின் தான் இது, லக்ஷ்மி காயின் தான், டூ கிராம்ஸ் காயின். இதுலேயே வந்து ஜிஆர்டியை பொறுத்தவரையும் என்ன அப்படின்னா ஒரு அரை கிராம் காயின் வாங்கினா கூட அதில் வந்து மென்ஷன் பண்ணிடுவாங்க. அதனால் டூ கிராம்ஸ் காயின் வந்து ஒன்றாந்தேதி அன்னைக்கு நான் வாங்கினது. அதுக்கு அடுத்தது எந்த தேதியில் வாங்கினதுன்றதை நம்ம பார்க்கலாம். February மாதம் அஞ்சாந்தேதி வாங்கின காயின் இது. அன்னைக்கு கோல்டு ரேட்டு என்னன்றதை பார்க்கலாம். அதாவது வந்து ஒன்றாந்தேதி நான் ஒரு காயின் வாங்கிட்டேன். இப்போ இது அஞ்சாந்தேதி காயினு. அன்னைக்கு கோல்டு ரேட் வந்து என்னவா இருக்கும், நான் எத்தனை கிராம் காயின் வாங்கினேன்றதை பார்க்கலாம். ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ரூபா. பாருங்கள், அதுக்கும் இதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குதுன்றதை மட்டும் பாருங்கள். கோல்டு காயின் வந்து இங்கே போட்டிருக்காங்க, மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Twenty two carat nine one six தான். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு கிராம் காயின் வாங்கியிருக்கேன். முழுசாக ரெண்டு கிராம் இருக்கிற மாதிரி வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் டூ பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் கொடுத்து வாங்கியிருக்கேன். வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி வந்து எனக்கு வந்து லாஸு தாங்க, நான் இல்லைன்னு நான் சொல்லலை, உண்மையை மட்டும்தான் பேசணும். லாஸு தான். ஏன்னா நம்ம காயின் வந்து சேமிக்கிறதுக்கு நம்மக்கிட்ட அமௌண்ட் இருக்கும் போது தான் வாங்க முடியும் இல்லையா. எனக்கு அந்த டைமில் தான் வந்து இப்போ எனக்கு காசு வந்துச்சு அப்படின்னா அதை நான் சேமிக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு கோல்டு ரேட்டு ஏறிட்டு போயிடும். அதனால வந்து கையில் இருக்கும் போதே நான் வந்து ஒரு காயின் வந்து வாங்கிட்டு வந்து வச்சிருவேன். அதனால தான் எனக்கு ஜே வேஸ்டேஜ் ஜிஎஸ்டிக்கும் எனக்கு சேர்த்து தான் வந்திருக்கு. அது எவ்வளோ வந்ததுன்றது கடைசியாக நான் சொல்கிறேன்.
அன்றைக்கி கோல்டு ரேட் வந்து அதை ஜிஎஸ்டி எல்லாம் கொடுத்துட்டு வேஸ்டேஜ்லாம் கொடுத்து கோல்டு ரேட் என்னவா இருந்ததுன்னா பதினாறாயிரத்தி அறுநூற்றி ஒம்பது ரூபா கொடுத்து இந்த ரெண்டு கிராம் காயினை வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேங்க. இது வந்து அஞ்சாந்தேதி வாங்கின பில்லு. இது வந்து அஞ்சாந்தேதி வாங்கின கோல்டு காயின். ஆர்டர் படி வச்சிருக்கிறதுனால உங்களுக்கே வந்து அழகாக கிளியராகவே தெரியும். இது அஞ்சாந்தேதி வாங்கினது. அதுக்கு அடுத்தது பன்னெண்டாம் தேதியுமே வந்து ஒரு கோல்டு காயின் நான் வாங்கினேன். இங்கே டேட்டு பார்த்துக்கோங்க, பன்னெண்டாம் தேதி வாங்கினேன். அன்றைக்கி கோல்டு ரேட் வந்து என்னவா இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். அன்றைக்கி நான் எத்தனை கிராம் காயின் வாங்கினேன்றதையும் நான் சொல்கிறேன். ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாய் கொடுத்து நான் மூணு கிராம் கோல்டு காயின் வாங்கினேன். அன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா முழுசாக மூணு கிராம் இருக்கிற மாதிரி வாங்கினேன். வேஸ்டேஜ் கொடுத்துருக்கேன் நான் நானூற்றி எழுபத்தி ஆறு ரூபா கொடுத்து, அதாவது நானூற்றி எழுபத்தி ஆறு ரூபா ரெண்டு பர்சன்ட் வேஸ்டேஜ். ஜிஎஸ்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணு பர்சன்ட்டு. டோட்டலாக வந்து அன்றைக்கி அந்த கோல்டு கோல்டு காயினுடைய ரேட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி இருபது ரூ இருபத்தி அஞ்சாயிரத்தி இருபது ரூபா கொடுத்து நான் வந்து மூணு கிராம் கோல்டு காயின் வாங்கினேன். இதே மூணு கிராம் வந்து இந்த மாதத்தோட இந்த மாதத்தில் நீங்கள் கணக்கு பண்ணி பாருங்கள் எவ்வளோ அமௌண்ட் வருது அப்படின்னு. அப்போ எனக்கு எவ்வளோ பெனிஃபிட் கிடச்சிருக்குல்ல, இந்த கோல்டு காயின் வாங்கியிருக்கிறதுனால எனக்கு பெனிஃபிட். February மாதம் வாங்கின கோல்டு காயினை வந்து நான் சேல் பண்ணாமல் வச்சுருக்கிறேன். அப்போ எனக்கு எவ்வளோ பெனிஃபிட் கிடச்சிருக்கு. நான் ஏன் வந்து இந்த மாதிரி கோல்டு காயின் வாங்குறேன் அப்படின்னா நான் வந்து லாங் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தாங்க வாங்குறேன். உடனே உடனே சேல் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி வந்து எனக்கு லாஸு தான். ஆனால் நான் லா உடனே உடனே நான் சேல் பண்ண போகிறது கிடையாது. லாங் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தான் நான் வந்து வாங்கி வைக்கிறேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினேழாம் தேதியும் வந்து ஒரு கோல்டு காயின் வாங்கியிருக்கேன். அந்த மூணு கிராம் கோல்டு காயினை நான் இங்கே காமிக்கிறேன் பாருங்கள். இங்கேயே உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. மூணு கிராம் காயினு அந்த அவங்களோட சிம்பிள் போட்டிருப்பாங்க. Nine one six H O D number hallmark எல்லாமே போட்டிருப்பாங்க. மூணு கிராம் இது கோல்டு காயின். அதுக்கு அடுத்தது பதினாலாம் தேதி நான் ஒரு கோல்டு காயின் வாங்கியிருக்கேன். அதையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து பதினேழாம் தேதி வாங்கின கோல்டு காயினுங்க. பதினேழாம் தேதி வாங்கினேன். அன்னைக்கு வந்து சில்வர் காயினும் நான் வாங்கியிருக்கிறதுனால ரெண்டுத்துக்குமே சேர்த்து பில் போட்டிருப்பாங்க. ஆனால் அந்த கோல்டு அன்றைக்கி என்ன கோல்டு ரேட்டு இருந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம். ஏழாயிரத்தி தொ தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாய் தான் இருந்துச்சு. பதினேழாம் தேதியும் அந்த ரேட்டு தான் இருந்துச்சு. ரெண்டு ரெண்டு கிராம் காயினு ஆறு மில்லி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி நான் வாங்கினேன். சில்வர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எழுபத்தெட்டு ரூபா கொடுத்து நான் சில்வர் காயின் வாங்கிட்டேன். அது தனியாக இருக்குது. டோட்டலாக வந்து இந்த காயின் மட்டும் நம்ம வந்து பார்க்கலாம். ரெண்டு கிராமுக்கு மட்டும் டோட்டலாக எவ்வளோ வருதுன்னு அமௌண்ட்டு பதினேழாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுரூபா கொடுத்து இந்த ரெண்டு கிராம் ஆறு மில்லி இருக்கிற மாதிரி வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன்.
இந்த பதினேழாம் தேதி வாங்கின கோல்டு காயின் வந்து இந்த ரெண்டு கிராம் காயின் இங்கே வச்சுருக்கேன். நான் எடுத்து காமிக்கலன்னு நினைக்காதீங்க, இங்கேயே ஆர்டர் படி வச்சுருக்கேன். நீங்கள் கரெக்டாக நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ இது எல்லாமே இந்த பில்லெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இன்னும் பார்க்க வேண்டியது இது மட்டும்தான் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா February மாதம் பத்தாம் தேதியுமே வந்து காயின் வாங்கியிருக்கேங்க. அன்றைக்கி கோல்டு ரேட் என்னவா இருந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம். இது February மாதம் பத்தாம் தேதி வாங்கியிருக்கேன். அன்றைக்கி வந்து கோல்டு ரேட் வந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய் கொடுத்து ரெண்டு கிராம் காயின் வாங்கியிருக்கேன். அதே மாதிரி ஆஸ் யூஷுவல் வந்து ரெண்டு பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜ் கொடுத்துருக்கேன். ஜிஎஸ்டி பதினாறாயிரத்தி அறநூற்றி எண்பது ரூபாய் கொடுத்து டோட்டலாக இந்த ரெண்டு கிராம் காயின் வந்து இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள், வாங்கியிருக்கேன். இப்போ நான் வந்து இந்த நாளில் வந்து இப்போ ஒம்ப அதாவது இப்போ இன்றைக்கி வந்து கோல்டு ரேட் வந்து ஒம்பதாயிரம் போயிடுச்சு இல்லைங்களா. இன்றைக்கி நான் கால்குலேட் பண்ணி பார்த்தேன் அப்படின்னா எனக்கு வந்து லாபமாக தான் இருக்குது. வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாம் நம்ம கொடுத்துட்டோமே, நமக்கு எப்படி பெனிஃபிட் இருக்கும் அப்படின்றது வந்து ஒரு ஃபீல் இருந்தாலும் கோல்டு ரேட்டு ஏற ஏற வந்து எனக்கு லாபமாக தான் இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா February மாதம் இருபத்தி எட்டாம் தேதியுமே நான் வந்து கோல்டு காயின் வாங்கியிருக்கேன். இது வந்து February மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வாங்கினது. உங்களுக்கு போர் அடிக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து நான் டீட்டெயிலாக சொல்லணும், அப்போ தான் வந்து இது வந்து எதுவுமே ஃபேக் இல்லை அப்படின்றது நினைப்பீங்க இல்லையா. அதுக்காக தான் நான் பில்லோடு நான் காட்டிட்டேன் அப்படின்னா ஜெனூனாக இருக்கும், அதுக்காக தான் நான் இப்படி காமிக்கிறேன். கோல்டு காயின் வந்து அன்றைக்கி என்ன ரேட்டு கொடுத்து வாங்கினேன் அப்படின்னா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய். பாருங்கள், அப்போ எல்லாமே வந்து ஏழாயிரம் ரூபாய்க்குள்ளே தாங்க அந்த February மாதத்தில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தாங்க சர சர சரன்னு கோல்டு ரேட்டு ஏற ஆரம்பிச்சுது. அதனால நம்ம எப்பயுமே வந்து கோல்டு ரேட்டு இறங்கும் ஏறும் குறையும் அப்படின்னு மட்டும் நம்ம நினைக்கவே கூடாது. நம்ம குறையும் நினச்சோம் அப்படின்னா நமக்கு தான் அது லாஸ். ஏன்னா எப்போ ஏறுதுன்னு யாருக்குமே அதை கணிக்கவே முடியாது. அன்றைக்கி வந்து கோல்டு ரேட் கோல்டு வந்து நான் எவ்வளோனா ரெண்டு கிராம் மூணு மில்லி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி வாங்கினேன். அதே போல் வேஸ்டேஜ் ஜிஎஸ்டிலாம் கொடுத்து பதினாறாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்து இந்த ரெண்டு கிராம் கோல்டு காயினை வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டேங்க. இப்போ இது மாதிரி அடுத்து வந்து February மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி நான் வாங்கின கோல்டு காயினுங்க. அன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரேட் என்னன்றதை பார்ப்போம். இந்த February இருபத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா எட்டாயிரரூபா தாண்டிடுச்சுங்க கோல்டு ரேட்டு. இதுலேயும் இங்கேயும் போட்டிருப்பா போட்டிருக்காங்க பாருங்கள். அன்றைக்கி கோல்டு ரேட் வந்து எட்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரூபா கொடுத்து ரெண்டு கிராம் மூணு மில்லி இருக்கிற மாதிரி காயின் வாங்கிட்டேன். டோட்டலாக வந்து ஜிஎஸ்டி வேஸ்டேஜ் எல்லாமே சேர்த்து பதினாறாயிரத்தி எட்நூற்றி அறுபது ரூபா கொடுத்து கோல்டு காயின் வாங்கிட்டேங்க. கீழே இருக்குது பாருங்கள். அப்போ நமக்கு வந்து லாபம் எவ்வளோ கிடச்சிருக்கு பார்த்தீங்களா. இப்போ நம்ம வந்து அதை வந்து கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது லாபம் இருக்கும். வேஸ்டேஜ் ஜிஎஸ்டிக்கு போகுது அப்படின்ற இருந்தாலும் லாங் டைமாக நம்ம சேல் பண்ணும்போது நமக்கு பெனிஃபிட்டாக தான் இருக்குது.
இருபத்தி ஏழாம் தேதியுமே நான் காயின் வாங்கியிருக்கேங்க. இருபத்தி ஏழாம் தேதியுடைய பில்லு இது. அன்றைக்கி கோல்டு ரேட் வந்து எட்டாயிரத்தி பத்து ரூபாய் இருந்துச்சு. இருபத்தஞ்சு ரூபா இருந்ததுங்களா, அதுக்கப்புறம் எட்டாயிரத்தி பத்து ரூபா மா மாறுச்சு. அன்றைக்கி வந்து ரெண்டு கிராமு அஞ்சு மில்லி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி காயின் வாங்கினேன். ஆஸ் யூஷுவல் வந்து ரெண்டு பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜ், ஜிஎஸ்டி எல்லாம் கொடுத்து பதினாறாயிரத்தி எட்நூற்றி எழுபது ரூபா கொடுத்து நான் வாங்கிட்டேன். இன்றைக்கி ரெண்டு கிராம் காயினுடைய ரேட் வந்து எவ்வளோ இருக்குது நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க. இப்போ எவ்வளோ ஃபீட்டில் போயிருக்கு பாருங்கள் கோல்டு. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பில்லு எல்லாமே முடிஞ்சிடுச்சுங்க. டோட்டலாக வந்து February மாதம் வாங்கினது இருபத்தி ஒரு கிராம் கோல்டு காயின் இது. இப்போ இந்த இருபத்தி ஒரு கிராம் வந்து என்னாலையுமே வந்து ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு என்னாலுமே வந்து ஒரு சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணுற என்னாலுமே வந்து சேல் பண்ண வாங்க முடியுதுன்னா, அந்த போய் வாங்கிட்டு வர முடியுது அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக ஒர்க் பண்ணுவீங்க. நீங்களுமே ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுங்கள். எப்பொழுதுமே வந்து வீட்டில் வந்து நம்ம சும்மா மட்டுமே இருக்கக்கூடாது, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கணும். டைலரிங் தெரியுதா, டைலரிங் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வருதோ அதை வந்து நீங்கள் வந்து உங்கள் டேலண்ட்டை வெளிப்படுத்தி அது வந்து பணமாக மாற்றுங்க. மாற்றி இந்த மாதிரி வந்து கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வாங்கி வச்சுருங்க. நம்மளுடைய ஃப்யூச்சருக்கு நம்ம மட்டும்தாங்க சேமித்து வைக்க முடியும். யாருமே நம்ம கையில் ஒரு அமௌண்ட்டு இல்லை அப்படின்னா சொந்த பந்தெல்லாம் வந்து நிற்கவே மாட்டாங்க. இது உண்மையாக நான் உணர்ந்த உண்மையை தான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து கோல்டு ரேட்டு குறையும், நம்ம அப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டப் இருந்துச்சு அப்படின்னா அதை தூக்கி போட்டுருங்க. கண்டிப்பாக கோல்டு ரேட்டு குறையவே குறையாது. இப்போது இன்னைக்கு எட்டாயிரம் இருக்குது அப்படின்னா நாளைக்கு இதை விட கம்மியாகும் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க, அதிகமாக தான் ஆகும். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ரெண்டு ரெண்டு பாகமாக பிரிச்சுக்கோங்க. இப்போ இன்னைக்கு கோல்டு ரேட்டு குறைஞ்சிச்சு அப்படின்னா இன்னைக்கு வந்து ஒரு நாலு கிராம் வாங்க போறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு கிராம் வாங்கிக்கோங்க. நாளைக்கு பாருங்க, நாளைக்கு வந்து எந்த மாதிரி ரேட்டு போகுதுன்னு அப்போ உங்களுக்கு வாங்கின அந்த திருப்தி கிடைக்கும் இல்லையா? அன்னைக்கு நான் கோல்டு ரேட்டு குறையும் போது ஒரு ரெண்டு கிராம் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன், நமக்கு பெனிஃபிட் தான். கோல்டு ரேட்டு ஏறினாலும் சொல்கிறேன், பர்ச்சேஸ் பண்ணிட்டேன் அப்படின்ற ஒரு மன திருப்தி நமக்கு கிடைக்கும் இல்லையா? அதனால வந்து கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அதுவும் வந்து ஜுவல்ஸாக வாங்கினீங்க அப்படின்னா இதை விட வந்து பல மடங்கு நஷ்டமாக தான் போகும். ஏன்னா வேஸ்டேஜ் வந்து அந்த அளவுக்கு வந்து ஹெவியாக போடுவாங்க. இப்போ காயின்னும் போது மட்டும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பர்சன்டேஜ், அந்த ரெண்டு பர்சன்டேஜ் கால்குலேட் பண்ணும்பொழுது டோட்டலாக எனக்கு எவ்வளோ வந்ததுன்னா இந்த மாதத்துடைய வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா கொடுத்து வேஸ்டேஜ் நான் இதுக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். ஜிஎஸ்டிக்கு மட்டுமே நான் எவ்வளோ கொடுத்துருக்கேன் அப்படின்னா அஞ்சாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு ரூபா நான் கொடுத்துருக்கேன். அப்போ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா அதையுமே நான் கால்குலேட் பண்ணி நான் வந்து பார்த்தோம்னா நானுமே வந்து ஒரு எக்ஸ்ட்ராவே வந்து கொஞ்சம் நான் வந்து காயின்ஸ் வாங்கியிருக்கலாம். ஆனால் நம்ம கையில் இருக்கும் போது தானே நம்ம வாங்க முடியும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். அப்போ என் கையில் காசு இருக்கும் போது மட்டும்தான் நான் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். நான் கோல்டு ரேட்டு குறையும், நான் அப்புறம் வாங்கிக்கலாம், அதை சேமித்து டோட்டலாக வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னா ஏறிக்கிட்டே தான் போயிடும். அதுக்காக தான் இதை நான் சொல்ல வரேன். எனக்கு லாஸு தான், ஆனால் இருந்தாலுமே வந்து நான் ஃப்யூச்சரில் வந்து சேல் பண்ணும்பொழுது எனக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். அதை வந்து நீங்கள் எப்பயுமே கமெண்ட்டில் வந்து எனக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷ்னால கமெண்ட்டு கொடுக்குறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. யாரோ நீங்கள் உங்கள் முகத்தை கூட நான் பார்க்கல, ஆனால் நல்லா இருக்கட்டும் ஒருத்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்ல விதமான கமெண்ட் கொடுக்குறீங்க, நல்லா மோட்டிவேட் பண்ணுறீங்க. அதுலேருந்தே நீங்கள் எவ்வளோ மனசு நல்ல மனசுக்காரங்க அப்படின்றது எனக்கு தெரிய வருது. எனக்கு பண்ணுறவங்க அத்தனை பேருமே வந்து நல்ல உள்ளவங்களாக தான் இருக்காங்க. அவங்களுக்கு மொ நான் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கமெண்ட் பண்ணாதவங்களுக்கும் என்னுடைய நன்றி தான். யாரையும் பார்த்து யாரையும் நம்ம ஜெல்லக்ஸ் படாமல் நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ அதை எடுத்து நம்ம திருப்தியாக வாழ கற்றுக்கணுங்க. இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுட்டு அதை வந்து நம்ம லேண்டாக மாற்றும் பொழுது யாருக்கிட்டையுமே போய் கையேந்தி நிற்க வேண்டிய நிலமை நமக்கு வரவே வராது. நீங்களுமே இந்த மாதிரி வந்து டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி உங்களுக்குமே வந்து ஒரு மாதத்தில் ஒரு ரெண்டு காயினாவது வாங்கி சேமிக்க முடிஞ்சதுனாலும் அதை வந்து நீங்கள் டோட்டலாக கணக்கு பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து கிராம் காயினாவது நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்ற மன திருப்தி வந்து உங்களுக்கு கிடைக்கும். இல்லை அட்லீஸ்ட் வந்து ஒரு அரை கிராம் காயினாக கூட வாங்கி சேமித்து வச்சுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க. ப்ளீஸ் உங்களுடைய கமெண்ட்டும் உங்களுடைய க லைக்கும் தான் எனக்கு நல்ல மோட்டிவேஷ்னலாக இருக்குது. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பழையபடி நம்ம சேனலில் வந்து வியூஸ் போக மாட்டுது, நிறைய பேர் பார்க்க மாட்டீங்க. நம்ம சேனலில் நல்ல நல்ல டிப்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். நல்ல ஒரு வீடியோ பண்ணுறவங்களுக்கு நல்ல சப்போர்ட்டை கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.